அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4-5 நாளாகவே காலையில் பின்னரம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் ஒவ்வொரு முயல் குட்டி இறந்த நிலையில் கிடக்கும். நானும் ஏதோ நோய் தொற்றாக இருக்கும், இல்லைன்னு சொன்னால் வேறு என்ன சரி பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ட்டு நோய்களுக்கு தான் மருந்து வைத்தியம் செஞ்சு கொண்டு இருந்தேன். ஒரு 6 நாளை பிறகு கிட்டத்தட்ட ஒரு 8 குட்டி இறந்து போனதுக்கு பிறகு தான் பார்த்தேன். முயல் பண்ணையில் எந்த விதமான நோயும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நானும் ஒவ்வொருத்தர் செல்கிற மாதிரி ஒவ்வொரு மருந்துகளை கொடுத்து நிறைய டென்ஷனில் இருந்தேன். இந்த நாளில் என்ன நடக்குது, எப்படி சாகுது அப்படின்றத கண்டுபிடிச்சி கொள்ளவே இல்லாமல் இருந்துக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் கொண்டு தாங்க. நான் கடைசியில் வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முயல் குட்டிகளுக்கு என்ன நடந்திருக்கின்றதை நான் காட்டியிருக்கிறேன். வேறு எதுவுமே இல்லை நண்பர்களே. எந்த முயல் கூடு வந்து கூண்டு கொஞ்சம் பாதுகாப்பு குறைவானது தான். அதனால் வந்து நாக பாம்புண்டு கூட்டுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட 6-7 நாளாக கூட்டுக்குள்ளேயே நின்று ஒவ்வொரு குட்டியாக கடிச்சு கடிச்சு சாகடிச்சிருக்குது. கடைசியாக இன்னைக்கு காலைல தான் பார்த்தோம். கிட்டத்தட்ட 5 அடி நீளமுள்ள ஒரு நாகப்பாம்பு உண்டு. பெரிய பெரிய குட்டிகள் எல்லாம் கடிச்சு கடிச்சு சாவடிச்சு போட்டுருச்சு. அது மட்டும் இல்லாமல் கூட்டுக்குள்ளேயே அது தங்கி இருந்திருக்குது. காணவே இல்லை. இன்னைக்கு காலைல தான் பார்த்தோம். காலையில் பார்த்து கண்டு அதை அடிக்கிறதுக்காக வேண்டி கம்பு தேடிட்டு வரும்போது அது போயிட்டு எங்கால போனது இல்லை. கூட்டை ஃபுல்லாக பண்ணி போட்டு பார்த்தோம். பார்த்துமே இருக்க இல்லை. அது பிறகு திரும்ப பகலாவுக்குள்ளே திரும்ப வந்துக்கு வந்து திரும்பியும் ஓடிருச்சு. இந்த தான் அந்த பாம்பு. திரும்ப இன்றைக்கு நைட் வந்து பாம்பு அடிச்சிட்டோம். வீடியோ.